Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் இட்லிக்கு வந்து ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பருப்பு வச்சு தானே நம்ம சாம்பார் செய்வோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பருப்பு இல்லாமல் தக்காளியை வச்சு தக்காளி குழம்பு மாதிரி பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். நான் வந்து கரெக்டாக ஒரு மூணு தக்காளி எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி, ஓகேங்களா? இப்போ நாங்கள் நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேர்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ நான் மூணு தக்காளிக்கு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ண போகிறேன். ஏன்னா குக்கரில் தான் அவிக்க போகிறோம். ஸோ ரொம்ப பொடிசாக வெட்டணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னெல்லாம் போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மூணு பச்சை மிளகாய், வாசத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக, சரியா? ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் காலி ஆயிடுச்சு, இந்தாங்க மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் பவுடரு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்தாச்சு. கூடவே காரத்துக்கு தனி மிளகாய் தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு அந்த தனி மிளகாய் தூள் காரத்துக்கு, ஏன்னா பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், தேவையான அளவுக்கு நீங்கள் காரத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதனால ஒன் நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் போதுமான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரை மூடி வைக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி, டக்குன்னு செய்யக்கூடியது. பருப்பு பருப்புலாம் நமக்கு தேவையே இல்லை. குக்கரை ஆன் பண்ணி இங்கே பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. குக்கரை வந்து ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெறும் தக்காளி வெங்காயம் தான் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். விசில் வந்து கரெக்டாக ரெண்டு விசில் விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியாக தாளித்து முடிக்க போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து ரெண்டு விசில் வந்து நம்ம குக்கரையும் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஸ்டீம்லாம் வெளில போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து சும்மா தான் வெங்காயம் தக்காளிங்கிறது ரொம்ப டைமே எடுக்காது உங்களுக்கு. ரெண்டே ரெண்டு விசிலே டக்குன்னு உங்களுக்கு நல்லா குழஞ்சி வந்துடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இட்லியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லியும் செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டு இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேப்பில் அதே அவிச்ச எடுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது இந்த இதில் இருக்கா இந்த தண்ணியை வந்து முதல்ல லைட்டாக வடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து மத்து வச்சு நீங்கள் சூடாக இருக்கும்போதே மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சிட்டிங்கனாலும் ஓகே தான். நல்லா வெந்துட்டுனா நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு கலரி விட்டாலே ஓகே. அப்படியே முடியலைன்னா அந்த நம்ம கீரையெல்லாம் ஒரு அடி அடிப்பீங்க பார்த்தீங்களா மிக்சி வச்சு, அது மாதிரி ஒரு அடி அடிச்சிட்டிங்கனாலும் ஓகே தான். இதில் தேவையான அளவுக்கு இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நான் ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்மாஷர் வச்சு போட்டுக்கோங்க. அந்த பாருங்கள், உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இதே வீடியோ வந்து நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் நான் போட்டிருப்பேன். அதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்லேயே நம்ம நல்லா தாளித்து விட்டுட்டு இதை வந்து தாளித்து விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணியிருப்போம். இப்போ நான் அப்படி கிடையாம ஃபஸ்ட்டில் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவிச்சு எடுத்துகிட்டு அப்புறமா தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். செமையாக இருக்கும். வந்து ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மத்து வச்சு லைட்டாக கல கிண்ணோடனையும் பாருங்களேன், நல்லா ஐயா இதாயிரும். இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணி வச்சிட்டா போதும். இப்போ அவ்வளோதான். நான் வந்து பாத்திரத்தில் தாளித்து விட போகிறேன். பாருங்க, ஓகே. இப்போ நம்ம பாத்திரத்தை எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு வைக்கோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே முதல்ல நான் கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன். இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா ஒரு வாசனை வரும். வாசத்துக்காக கடுகு போட்டாச்சு, ஜீரகம் போட்டாச்சு. ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன பல்லாரி, அதாவது என்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கோங்க. காயம் போட்டால் தான் வாசனை நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் காய பவுடர் போட்டாச்சு. கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். கொஞ்சம் பூண்டுலாம் இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் ஆனோடனே பாருங்க, நம்ம கழுவி வச்சுருக்க அந்த அந்த முதலே வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா கழுவி உள்ளே ஊற்றிக்கோங்க. இது இன்னுமே கொஞ்சம் உங்களுக்கு திக்காகணும்னா கடலை மாவு இருக்குது பார்த்தீங்களா, கடலை மாவு நீங்கள் வந்து லைட்டாக கலக்கி உள்ளே ஊற்றிக்கலாம். அப்போ கொஞ்சம் நல்லா திக்னஸ் வரும். நமக்கு இன்னும் சால்ட்டு கொஞ்சம் போட வேண்டியது இருக்கும். கொஞ்சமாக தான் நம்ம போட்டிருக்கோம். நல்லா கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். இப்போ நான் என்ன போகிறேன் பாருன்னா, நீங்கள் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அரிசி மாவை கொஞ்சம் கலக்கி போட்டுக்கலாம், கடலை மாவு போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம இப்போ இட்லி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சின்ன கரண்டிக்கு ஒரு கரண்டி எடுத்துருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சின்ன கரண்டிக்கு அது ஈஸியாக இருக்கும்ல. இப்போ நம்ம இட்லி செஞ்சுட்டு அந்த மாவு அப்படி வச்சுக்கோமா, அந்த மாவை லைட்டாக போட்டுக்கோங்க, திக்னஸ்க்காக, வேறு ஒன்றுக்கும் இல்லை. இது நல்ல ஒரு கொதி வந்துடும், அவ்வளோதான். சூப்பர் வாசனையாக இருக்குது. கடைசியில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு ஒரு கொதி வரட்டும். சாம்பார் பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகிட்டு நம்ம குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு, அவ்வளோதான். இது எவ்வளோ ஈஸியாக நமக்கு முடிஞ்சிட்டுன்னு பாருங்கள். நல்லா இதுக்கு கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் நிறையவே போடுங்க, அப்போ தான் நல்ல ஒரு வாசனையாக செம்ம சூப்பராக இருக்கும். நம்மளுடைய சூப்பரான இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப எக்ஸ்பெஷலியாக வந்து பார்த்தீங்கன்னா இட்லிக்கும் தோசைக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இட்லியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இட்லி எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட போகிறோம். செமையாக இருக்கும் பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்லாமா? நம்ம வீட்டில் இட்லியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சுட சுட இட்லி, குஷ்பு இட்லி. எனக்கு ரெண்டு இட்லி போதும். இங்கே பாருங்களேன், அவ்வளோ ஒரு சாஃப்டாக. எங்கள் வீட்டு இட்லி எப்போவுமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். சரி, ரெண்டு இட்லி வச்சுட்டு இது இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் தாராளமாக ஊற்றி சாப்பிடணும். இந்த மல்லித்தழைக்கும் அதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி சாஃப்டான ஒரு இட்லி கூட இந்த மாதிரி சுட சுட மழை நேரத்தில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் அதில் உள்ளது. வெயில் நேரத்தில் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லா இருக்காது. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் டேஸ்ட்டு. எனக்கு எப்போவுமே நார்மலாகவே எனக்கு சூடாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே சேம் மெத்தடில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.